நம்ம இஷான் கிஷானுக்கு என்னதான்ப்பா ஆச்சு? டீம்ல எவ்வளவு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இவரை டெஸ்ட் ஸ்குவாட்ல போடாம விட்டுருக்காங்களே, என்னதான் பிரச்சனை? இப்படிதாங்க நிறைய cricket ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா கூட டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுட்டு இருக்கும்போது ishan kishan வந்து எனக்கு ரெஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரீஸ்ல இருந்து விலகிட்டாரு. சரி, அதுல இருந்து தான் விலகினாரு. ஆப்கானிஸ்தான் கூட டி டுவெண்ட்டி சீரீஸ் விளையாடும் போதாவது ishan kishan வந்து அந்த ஸ்குவாட்ல இருப்பாருன்னு நினைச்சோம், அதுலயும் இல்ல. அதுக்கப்புறம் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணும் போதாவது அதுல வந்து இருப்பாருன்னு பார்த்தா அதுல ishan kishan வந்து இல்லைங்க. இதனால cricket ரசிகர்கள் நிறைய பேர் டென்ஷன் ஆயிட்டாங்க. என்னப்பா இந்த டெஸ்ட் ஸ்குவாட்ல வந்து கே எஸ் பரத்தை விக்கெட் கீப்பரா போட்டிருக்கீங்க, துருவ் ஜுரலை வந்து போட்டிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது இஷான் கிஷானை மட்டும் ஏன்பா கலட்டி விட்டீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்ல கே எஸ் பரத் வந்து விக்கெட் கீப்பரா கிளம்பின களமிறங்கினாரு. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா ரொம்பவே வந்து சொதப்பிட்டாருங்க. பேட்ஸ்மேனாவும் உருப்படியான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல, விக்கெட் கீப்பராகவும் வந்து சொதப்பிட்டாரு. இதனால அப்பவே நிறைய பேர் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட் மேட்ச்ல தான் இஷான் கிஷானை வந்து போடல, இனிமேலாவது இஷான் கிஷானை வந்து கொண்டு வாங்கப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்க சமயத்துல இப்ப அனௌன்ஸ் பண்ணிருக்க டெஸ்ட் ஸ்குவாட்லயும் ishan kishan வந்து இல்லைங்க. இப்பதான் ஒரு சில நியூஸ் என்ன வந்துட்டு இருக்குன்னா, கே எஸ் பரத் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கலனா கூட அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா துருவ் ஜுரலை உள்ள கொண்டு வந்து அவரை விக்கெட் கீப்பரா களமிறக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. இதை வந்து பார்த்துட்டு தான் cricket ரசிகர்கள் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஏப்பா துருவ் ஜுரலை விக்கெட் கீப்பரா போடுவீங்க, இஷான் கிஷானை கொண்டு வர மாட்டீங்களா? இவர் இந்தியாக்காண்டி எத்தனை மேட்ச் விளையாண்டு எவ்வளவு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு, அப்படி இருக்கும்போது இவரை ஏன் தான் வந்து தொடர்ந்து கழட்டி விடுறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆகி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் ஒரு சில நியூஸ் என்ன வருதுன்னா, எப்பா இஷான் கிஷானுக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் ஒரு சில பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்குப்பா. ஏன்னா ishan kishan வந்து ரோஹித் சர்மா மேல செம்ம காண்ட்ல வந்து இருக்காரு. ஏன்னா இஷான் கிஷானை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டில நல்ல ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா தான் வந்திருந்தாரு. ஆனா யசஸ்வி ஜெய்ஸ்வால், ருத்ராஜ் காய்க்வாட்லாம் வந்தவுடனே அவருக்கு ஓப்பனிங்ல இடம் கிடைக்கல. மிடில் ஆர்டர்ல நின்னு எப்பப்பெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, அதே மாதிரி டி டுவெண்ட்டில வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்தா திடுதிப்புன்னு அவரை தூக்கிட்டு ஜிதேஷ் சர்மா உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இதனால ishan kishan வந்து செம்ம காண்டாயிருக்காரு. சரிப்பா, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், ரோஹித் சர்மா எப்ப டி டுவெண்ட்டி கேப்டன் ஆறாரோ அப்ப வந்து கண்டிப்பா என்ன டி டுவெண்ட்டில வந்து கொண்டு வந்துருவாரு, நான் வந்து உள்ள வந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து ishan kishan வந்து நினைச்சிருக்காரு. ஆனா ரோஹித் சர்மா வந்து டி டுவெண்ட்டி கேப்டனா வந்து திரும்பினவுடனே இஷான் கிஷானை வந்து உள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகள் எதையுமே வந்து பார்க்கலையா. அதனாலதான் வந்து ishan kishan வந்து ரோஹித் சர்மா மேல பயங்கர கோபமா வந்திருக்காராம். இந்த ஒரு கோபத்துலதான் ரோஹித் சர்மாவை இன்னும் கடுப்பேத்தும் விதமா போய் ஹர்திக் பாண்டியா கூட வந்து பயிற்சி போட்டிகள் விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இப்ப வந்து நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. ஆனா உண்மையில இந்த விஷயத்துக்கு ராகுல் டிராவிட் என்ன விளக்கம் கொடுத்திருக்காருன்னா, இப்ப நாங்க இஷான் கிஷானை எடுக்காம விட்டதுக்கான காரணம் என்னன்னா, அவர் டெஸ்ட் மேட்ச் விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால அவர் டொமஸ்டிக் லெவல் மேட்சஸ் விளையாண்டுட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதனால இப்ப இஷான் கிஷானுக்கு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குன்னா, இவரை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரப்போற ஐபிஎல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவர் பெஸ்ட் பிளேயர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பா இவருக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இடம் கிடைக்கும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமா வந்து போயிருங்க. இப்ப டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ஐபிஎல் தான் பல பிளேயர்ஸுக்கு வந்து திறமையை காட்டுறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்மா வந்திருக்கு. எந்தெந்த பிளேயர்ஸ் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஷான் கிஷானை வந்து டெஸ்ட் ஸ்குவாட்ல போடாம விட்டதுக்கான காரணம் வேற என்ன இருக்கலாம் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.